Hi friends, welcome to Kurinji dot com. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஏபிசி ஜூஸில் ஐஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஏபிசி மால்ட்டுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. எல்லாருமே அதை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ரொம்ப சிம்பிளாக எந்த ஒரு செலவும் இல்லாமல் அடுப்பில் வச்சு காய்ச்சணுன்ற அவசியமே இல்லாமல், அதுவும் இந்த சம்மர் டைமுக்கு ஏற்ற மாதிரி ஏபிசி ஐஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆமாங்க, ஏபிசி ஐஸ் தான். நம்ம வெறும் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் வெஜிடபிளும் சேர்த்து இந்த ஐஸ் செய்ய போகிறோம். அது கூட பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் சேர்த்து செய்யும்போது அந்த பீட்ரூட்டு கேரட்டோட பச்சை மணம் இல்லாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி ஒரு மூடி அளவுக்கு தேங்காயும் ஒரு மீடியம் சைஸ் கேரட் ரெண்டு பீ ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். பெரிய பீட்ரூட்டுன்றதுனால பாதி பீட்ரூட்டு, ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு தோல் சீவி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டு பார்த்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்டெய்னர் மட்டும் வச்சு வடிகட்டும் போது அது திப்பி திப்பியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்து போட்டுட்டு அதில் நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு அப்படியே கெட்டியான ஒரு ஜூஸ் கிடைக்கும் பாருங்கள். நம்ம ஏபிசி மால்ட் ரெடி பண்ணும்போது அடுப்பில் வச்சு ரொம்ப நாழி கலந்துக்கிட்டே இருப்போம். அதில் வந்து நமக்கு அதில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து முழுசாக கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அடுப்பில் வச்சு காய்ச்சணுன்ற அவசியமே இல்லைங்க. இது அவ்வளோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஐஸோ கூல்ட்ரிங்க்ஸோ வாங்கி கொடுக்கறத விட நம்ம ஹெல்த்தியாக இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இது கூட நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த பீட்ரூட்டு கேரட்டோட பச்சை மணம் இல்லாமலும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நாழி ஒரு கரண்டி வச்சு நம்ம தட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா எல்லா ஜூஸும் இறங்கிடும். அதுக்கப்புறம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸே பார்த்திங்கன்னா அவ்வளோ திக்காக இருக்கும். நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கெட்டியாகவே இருக்கும். இப்போ இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்தாச்சு. நல்லா திக்கான நம்மளோட ஏபிசி ஜூஸ் ரெடிங்க. இப்போ நம்ம இதை ஐஸை எப்படி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இது கூட நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காகவே இருக்கட்டும். இது நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அல்லது இந்த மாதிரி இனிப்பு சேர்த்து நம்ம செய்து கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்ட்டெல்லாம் தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் அல்லது தேன், இதில் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஊற்றி செட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஐஸு குச்சி ஐஸ் வைக்கிற ட்ரே இருந்ததுன்னா அதில் ஊற்றி வைக்கலாம். அல்லது இந்த மாதிரி டம்ளாரோ, நான் இன்றைக்கி குல்ஃபி மோல்டில் ஊற்றி வைக்க போகிறோங்க. நல்லா ஒரு தடவை தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்க ஐஸ் கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டோம்னா டெய்லி ஒன்று சாப்பிட கொடுத்தாலும் உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. இதை குழந்தைங்களுக்கு நம்ம ஜூஸாக கொடுத்தோம்னா குடிக்க மாட்டாங்க. அதுவே நீங்கள் இந்த மாதிரி ஐஸாக செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டே நல்லா இருக்கும். அந்த தேங்காய் பாலும் சேர்ந்துருக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பீட்ரூட்டு, கேரட்டு இதோட பச்சை மணமும் நமக்கு இதில் இருக்காதுங்க. கண்டிப்பாக இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஏபிசி ஏபிசி ஜூஸ் வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அது இந்த மாதிரி நம்ம செய்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி மோல்டுலலாம் ஊற்றி வச்சுட்டு தேவைப்பட்டால் இந்த மாதிரி ஐஸ் ட்ரே இருக்குது இல்லைங்களா, அதுலேயும் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் இதை வந்து நல்ல வெயில் டைமில் சர்பத்து மாதிரி எடுத்துக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நான் அதுவும் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இது எல்லாமே நம்ம செட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் செட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் கட் பண்ணி மேலே போட்டிருக்கேன். அது இல்லாத பட்சத்தில் பால் பாக்கெட் கவரோ அல்லது ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துகிட்டு கட் பண்ணி நல்லா லப்பர் பேண்ட் போட்டு டைட் டைட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம இது உள்ளே வந்து சொருகிற குச்சோ அல்லது ஸ்பூனோ வந்து நமக்கு கரெக்டாக செட் ஆகி வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. அதே மாதிரி மேலே பார்த்திங்கன்னா ஐஸுக்கு மேலே அந்த ஐஸ் கட்டாமலும் கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இதில் சொருகிறதுக்காக இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை நம்ம சொருகிட்டு இதை அப்படியே வந்து நம்ம ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். க குறைஞ்சபட்சம் இது ஒரு எட்டு மணி நேரமாவது ஃப்ரீஸ் ஆகணுங்க. நீங்கள் மொதல் நாள் செய்து வச்சுட்டு மறுநாள் நல்ல சா வெயில் டைமில் எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இது நான் இன்றைக்கி ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இதை செட்டாக விட்டுட்டேன். நான் மறுநாள் காலையில் எடுத்திருக்கேன். இது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை எடுத்த உடனே இந்த மாதிரி தண்ணியில் வச்சுட்டு நம்ம எடுத்தோம்னா அந்த மோல்டுலேருந்து அழகாக வந்துடும் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் அந்த ஜூஸ் ஊற்றி வைக்கும் போதும் நல்லா மோல்டை ஒரு வாட்டி தண்ணி பண்ணிவிட்டு தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா ஊற்றி வைங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்கவே நல்ல ஒரு கலரில் நம்மளோட ஏபிசி ஐஸ் ரெடிங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த ஏபிசி ஜூஸ் குடிச்சிருப்பீங்க, ஐஸ் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட ஏபிசி ஐஸ் ரெடி ஆகிடுது. நம்ம இந்த ஐஸ் ட்ரேயில் வந்து ஊற்றி வச்சோம் இல்லைங்களா, அதை வச்சு எப்படி சர்பத் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்ல வெயில் நேரத்தில் சில்லுன்னு எதாவது குடிக்கணும்னு தோணும் போது கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி சர்பத் ரெடி பண்ணி குடிக்கலாம். இது கலரே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த ஒரு கலரும் இல்லாமல் ரொம்ப சூப்பரான ஒரு ஐஸ் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம மோல்டில் ஊற்றி வச்சோம் இல்லைங்களா அந்த ஜூஸை, அதுலேருந்து ஒரு ரெண்டு க்யூபோ மூணு க்யூபோ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அது மாதிரி எடுத்து ஒரு டம்ளரில் போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம ஊற்றி ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே சர்க்கரைலாம் சேர்த்துருக்கிறதுனால இதில் சர்க்கரை எதுவுமே ஆட் பண்ண வேணாம். இது கூட கொஞ்சமாக சப்ஜா சீட்ஸை ஊற வச்சு வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு தேவைப்பட்டால் ஐஸ் சேர்த்து நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஏபிசி ஐஸையும் ஏபிசி ஜூஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.